அது அலிக்கு ஒரு நீண்ட நாள். தனது கடைசி விநியோகத்தை முடித்துவிட்டு வெள்ளந்தியான தெருக்களிலே தனது வேனுடன் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். மாலையின் மங்கலான வெளிச்சத்தில் சூரியன் மறைந்து கொண்டிருந்தது. வானம் ஓரஞ்சு நிறத்தில் காட்சியளித்தது. அலியின் தோள்களில் சோர்வின் பாரம் தெரிந்தது. ஆனால் அந்த நாள் முடிந்து வீட்டில் காத்திருந்த அமைதியான நேரத்தை நினைத்து அவரது உதடுகளில் சிறிய புன்னகை மிதந்தது. அவருடைய மனைவி சாரா மற்றும் அவரது பாசமிகு மகன் ஹம்சா இவர்களால் வீட்டில் இருந்த காலங்களில் ஏற்பட்ட வெறுமையை அவர் எதிர்பாராத விதமாக உணர்ந்து வந்தார். அவர் தனது வீதியில் திரும்பியபோது அவரது இதயத்தை துடிக்க வைத்த ஒரு காட்சி தெரிந்தது. அவருடைய சிறிய வீட்டின் முன் சாராவின் கார் நிறுத்தப்பட்டிருந்தது. குழப்பத்துடன் அலி தனது வானை அருகே நிறுத்தினார். இது உண்மையா என்று பார்த்து கொள்ள அவரது இதயம் வேகமாக ஓடத் தொடங்கியது. சாரா என்று அவர் அழைத்தார். அவரது குரல் அதிர்ந்தது, ஆனால் நம்பிக்கை கொண்டது. அவர் இன்னும் ஓரெழுத்து நடக்காமல் இருந்தபோதே வீட்டு முன் கதவு திறந்தது. அங்கே அவர் மனைவி சாரா அவரது அன்பான சிரிப்புடன் மற்றும் ஹம்சா தனது சிறிய கைகளை விரித்து அவரின் பக்கம் ஓடி வரத் தொடங்கினான். அலி மடியில் விழுந்து தனது கைகளை விரித்தார். ஹம்சா தனது தந்தையின் கையொப்பத்திலேயே குதித்து மகிழ்ச்சியுடன் சிரித்தான். அப்பா என்று ஹம்சா கத்தினான், தனது முகத்தை அலியின் தோளில் புதைத்துக் கொண்டே. அலியின் இதயம் பெருமிதமடைந்தது. தனது மகனை இறுக்கமாக அணைத்தபோது அவனுடைய சிறிய உடலின் வெப்பம், வீட்டின் மணம் அவருக்கு உடனடியாக திரும்பியது. அவர் பார்வையை உயர்த்தினார்கள். சாரா அவர்களது கண்ணில் புன்னகையுடன் வந்தது. அந்த சிரிப்பை அடக்க முடியாதது போல. ஆச்சரியம் என்றாள் சிரித்துக்கொண்டே. அலி எழுந்து நின்றபோதும் ஹம்சாவை வைத்துக் கொண்டே இருந்தார். அவன் இப்போது தனது தந்தையின் தொப்பியை விளையாடிக் கொண்டிருந்தான். அவர் சாரா அருகே சென்று அவளது கன்னத்தில் முத்தமிட்டார், தனது மகிழ்ச்சியை தாங்க முடியாமல். எப்படி எப்படிச் என்று அவர் திகைத்தபடி கேட்டார், அவர்கள் இருவரையும் பார்த்தபடி. நீங்கள் அடுத்த வாரம்தான் திரும்புவீர்கள் என நினைத்தேன். சாரா விளையாட்டாக தோள்களை உயர்த்தினாள். நாம் உன்னை மிஸ் பண்ணிட்டோம். அதனால சற்று முன்னதாகவே வந்து உன்னை ஆச்சரியப்படுத்திவிடலாம்னு நினைச்சோம். அலி இன்னும் நம்ப முடியாமல் தலையாட்டினார். நான் நான் என்ன சொல்வதென்று தெரியவில்லை. இது என் வாழ்க்கையிலேயே மிகச்சிறந்த ஆச்சரியம். சாரா மெதுவாக சிரித்தாள். அந்த நீண்ட நாட்கள் பிறகு உனக்கு சிறிய குடும்ப நேரம் தேவைப்படும் என்று நினைத்தோம். ஹம்சாவும் உன்னை பற்றி பேசிக் கொண்டிருந்தான்.
அலி தனது மகனை பார்த்தார். அவன் குள்ள சிரிப்புடன் தந்தையின் முகத்தை பார்த்தான். நானும் உன்னை மிஸ் பண்ணிட்டேன் பிள்ளை. அவர்கள் மூவரும் கைகள் பிடித்துக்கொண்டு வீட்டிற்குள் சென்றார்கள். வீட்டின் சூரிய வெப்பம் அவர்களை சூழ்ந்தது. அந்த நாள் மலம், கடின வேலை, காலியாக இருந்த வீடு, இவையெல்லாம் ஒரு தொலைந்த நினைவாகவே தோன்றியது. அலிக்கு அவரது குடும்பம் திரும்பியிருந்தது. அதுதான் மிக முக்கியமானது.